தமிழில் சஃபாரியில் இன்னொரு எபிசோட், ஒரு எதிர்பார்க்காத இடத்திலிருந்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏரி புதூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து சேலத்துக்கு பக்கத்தில் இருக்க இடம். ebird வந்து நிறைய birds இருக்கிறதா பார்த்துருக்கோம். அதனால் வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். எங்களுடைய டார்கெட் வந்து இன்றைக்கி வெரைட்டி ஆஃப் குக்கூஸ் அண்ட் மல்கோஹாஸ் அது மாதிரியான பேர்ட்லாம் பார்க்கலான்னு வந்திருக்கோம். உள்ளே வந்த உடனே நல்ல சவுண்டு வருது. பார்த்தீங்கன்னா birds birds கத்துற சவுண்டுலாம் கேட்கும். இங்கே ஒரு நல்ல ஷோ இருக்குன்னு நம்புகிறோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். சரியா?
இது சேர்வராயன் கல்வராயன் மலைத்தொடரில் இருக்கிற ஒரு சின்ன குன்று. இந்த இடம் ஏரிப்புதூர் அப்படின்ற இடம். அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து போகிறோம். நிறைய முள் செடியெலாம் வளர்ந்துருக்கு. அதில் ஒரு சில மரங்கள்லாம் இருக்குது. மரத்துலேருந்து நல்ல பறவைகளினுடைய சத்தம்லாம் வருது. அங்கே கொஞ்சம் தூரமாகவே இருந்து பறவைகளை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுறோம். இது வந்து ஒயிட் ரம்ப்டு ஷாமா, ஒரு அழகான பறவை. ஸ்மால் மினிவெட். அதனுடைய கலர் பேட்டர்ன் பாருங்கள். இது பேர் வந்து ப்ளூ ஃபேஸ்ட் மல்கோஹா. இது ஒரு குயில் வ வெரைட்டி சேர்ந்தது. இங்கே பாருங்கள், பேக் ட்ராப்பில் வந்து மலைகள் இருக்குது. இதுதான் ஏற்காடு. இந்த மலையில் பார்க்குறீங்கள, அதுக்குள்ளே தான் ஏற்காடு இருக்குது. பெரிய பெரிய மலைகளும் இருக்குது, இது மாதிரியான சின்ன குன்றுகளும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டீப் இன்சைட் the jungle போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக உள்ளே போகிறோம். ebird அப்படின்றது ஒரு பேர்டிங் டேட்டாபேஸ். யார் யார் பறவைகளை பார்க்குறாங்களோ அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருவாங்க. அதன் பிரகாரம் பார்த்ததில் நம்ம இப்போ மேலே இதை விசிட் பண்ணோம். மேலே வந்து நிறையா குயில், குக்கூஸ், மல்கோஹாஸ் இதெல்லாம் வந்து நிறையா இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை தேடி தான் வந்திருக்கோம். உள்ளே போனால் இது பாலிக்கு நடுவில் இருக்கிற ஒரு இது ஒரு பாறை. அது வழியாக நாங்கள் போய் பார்க்குறோம். ஆஹா, அருமையான சைட்டிங். இதுக்கு பேர் வந்து பைடு குக்கு. தமிழில் வந்து சக்கரவாக பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இலக்கியத்தெல்லாம் எழுதியிருப்பாங்கள்ல, மழையை மட்டுமே அருந்தி உயிர் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் கூட வருமே, சக்கரவாகமோ மழையை அருந்துமோ நான் சக்கரவாக பறவையாவேனோ. அது இது வந்ததுன்னா மழை பெய்யும் அப்படின்றதுக்கான அறிகுறி. ஒரு சில இடத்துலலாம் இந்த பறவையை பார்த்த உடனே விவசாயிகள் வந்து ஏர் உழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கரெக்டாக அவங்களுக்கு தெரியும் ஒரு வாரத்தில் மழை வரும்னு சொல்லிட்டு. இது ஒரு அருமையான அறிகுறி. சேலத்தில் நல்ல மழை பிச்சு கொட்ட போகுது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ளூ ஃபேஸ்ட் மல்கோஹா. இதனுடைய கண்ணில் வந்து ஒரு ப்ளூ ரிங் இருக்குது பாருங்கள். அதை வச்சு தான் இதை வந்து ப்ளூ ஃபேஸ்ட் மல்கோஹா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு குயில் வகையை சார்ந்தது தான். குயில் நார்மலி இன்னொரு பறவையினுடைய கூண்டில் போய் முட்டையை போட்டுட்டு போயிடும். அது வந்து அதனுடைய குட்டி நினச்சி வளர்த்துட்ருக்கோம். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து நான் பேரசைட்டிக் குக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய முட்டையை அதுவே அடை காத்து அதுவே குஞ்சு பொரிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இந்த மரத்தில் வந்து நமக்கு நிறையா பறவைகள் கிடச்சிருக்கு. அதனுடைய ஃபோட்டோலாம் பின்னாடி போடுறோம் பாருங்கள், ஒவ்வொன்றா இருக்கும். இந்த ட்ரிப்பில் நம்மளோட வந்தது கேமராமேன் வந்து நம்ம தம்பி பையன், பேர் ஆலன். நல்ல ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவர். பெரியப்பா நீங்கள் போங்க, உங்களை பியர் கிரில்ஸ் மாதிரி அப்படியே பின்னாடியே வந்து நான் ஃபோட்டோ எடுத்து எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்தார். நல்ல ஃபோட்டோகிராஃபராக வருவார், வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம பார்த்த பறவை வந்து லிப்ஸ்டிக் பேர்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அதனுடைய அழகு மட்டும் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்கும். இதனுடைய பேர் வந்து சிர்கீர் மல்கோஹா. இதுவும் ஒரு குயில் இனத்தை சேர்ந்தது. அப்படியே கொஞ்சம் ஃபார்வர்ட் போனால் நமக்கு வந்து காப்பர் ஸ்மித் பார்பெட்ஸ் கிடச்சது. ஏறக்குறைய ஒரு அஞ்சு ஆறு காப்பர் ஸ்மித் பார்பெட் அங்கே நின்றுட்டுருக்கு பாருங்கள், ஒரு பச்சை கலரில், ரொம்ப கலர்ஃபுல் பேர்ட். கீழே இருக்கிறது வந்து ஆண் பறவை, மேலே இருக்கிறது பெண் பறவை. ஆண் பறவைக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஒரு சிவப்பு பட்டை இருக்குது, ஒரு கொண்டை மாதிரி தலையில் ஒரு சிவப்பு கலர் இருக்குது. அது பெண் பறவைக்கு இருக்கிறது இல்லை, அது கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது, ஆனால் க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்ப அழகான பறவை. இதுக்கு ஏன் காப்பர் ஸ்மித் பார்பெட்னு பேர் வந்ததுன்னா, இது கத்துறது வந்து டக் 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 டக்குன்னு சத்தம், ஒரு ஒரு சம்மட்டியில் அடிக்கிற மாதிரி சத்தம் வரும். அதனால தான் காப்பர் ஸ்மித் பார்பெட். இது பேர் வந்து ஒயிட் விஸ்கர்டு புல்புல். இதுக்கு பேர் வந்து ஃப்ளேம் பேக் உட்பெக்கர், தீச்சுவாலை முதுகு மரங்கொத்தி அப்படின்னு தமிழில் சொல்லலாமா. இது வந்து ஏஷியன் கோயில் குயில். ஃபீமேல் பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. மேல் வந்து பிளாக்காக இருக்கும். இது பேர் வந்து இந்தியன் ராபின்.
நம்ம வீட்டிலலாம் சேவல் காலையில் எழுந்திரிச்சி கூவி எழுப்புற மாதிரி காட்டுக்குள்ளே வந்து இந்த இந்தியன் ராபின் நல்ல சத்தம் போடும். சன்ரைஸ் டைம்லேயும் சன்செட் டைம்லேயும் அது வந்து மரத்தினுடைய உச்சியில் நின்றுட்டு கத்துறதை நம்ம பார்க்கலாம். அதை பார்த்து தான் மற்ற பறவைகள்லாம் முழிச்சிக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் நல்ல சவுண்டு கொடுக்க வேண்டிய பறவை. இந்த ஏரிப்புதூரில் இருக்கிற சின்ன குன்று வந்து சேர்வராயன் கல்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்காடுலாம் இதனுடைய ஒரு பார்ட்டு தான். இது வந்து ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசில் ரூல் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டுக்கு ஜகிர்தார்ஸ் அப்படின்றவங்க வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இதை ஆட்சி பண்ணியிருக்காங்க.
இந்தியா சுதந்திரம் வாங்கின பின்னாடியும் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் வரையிலும் இதில் வந்து ஒரு கவர்னர் கவர்னன்ஸே இல்லாத மாதிரி இருந்தது. அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் வந்து ஜமீன்தார் ஒழிப்பு முறையில் வந்து இந்தியாவோட இன்டகிரேட் பண்ணி ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை. ஆனால் இதில் இந்த அளவு birds இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய மற்ற பறவைகள்லாம் பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து க்ரீன் பீ ஈட்டர். அது ஒரு தட்டானை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. கா இதுக்கு பேர் பிளைன் பிரினியா. இதுக்கு பேர் வந்து இந்தியன் ரோலர். எப்பயுமே மின் கம்பத்தில் தான் உட்காண்ட்ருக்கும் அது. இது காமன் அயோரா, மஞ்சள் கலரில் இருக்கிற பறவை. இது ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம. ப்ளூ ஃபேஸ்ட் மல்கோஹா. இது ஒரு close up shot of coppersmith barbets, male and female. இது மாதிரி நிறைய பறவைகளை பார்த்தோம். இந்த ட்ரிப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.